தமிழ்நாட்டில் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் திராவிட மாடல் அரசின் ஒரு சிறப்பு திட்டமாக உள்ளது என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதன்மை செயலாளரும் மாநில நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருமான திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தின் போது ஆம்புலன்ஸ் டிரைவர் தாக்கப்பட்டது நியாயமற்றது என்றும் கண்டிக்கத்தக்கது என்றும், அந்த கூட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் அழைத்ததன் பேரில்தான் அங்கு ஆம்புலன்ஸ் சென்றது என்றும், அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றினாலும் ஆம்புலன்ஸ் வந்தால் உடனடியாக கூட்டம் அப்புறப்படுத்தப்பட்டு வழிவிட்டு வருவது திராவிட முன்னேற்றக் கழக அரசு என்றும், திமுக அரசுதான் வேண்டுமென்றே ஆம்புலன்ஸை கூட்டத்துக்குள் அனுப்புகிறது என எடப்பாடி பழனிசாமி விமர்சிப்பதில் உண்மை இல்லை என்றும், அவர்கள் கூட்டம் நடத்தும் பகுதிகளில் எந்த இடர்பாடுகளும் எங்களால் அளிக்கப்படவில்லை எனவும், அனைத்தையும் மக்கள் கூர்ந்து நோக்கி கொண்டிருக்கிறார்கள், வரும் தேர்தலில் சரியான தீர்ப்பையும் அளிப்பார்கள் என்றும், திருச்சி பஞ்சப்பூரில் எனக்கு முன்னூறு ஏக்கர் நிலம் உள்ளது என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அவ்வாறு எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் பஞ்சப்பூரில் இடமிருந்தால் அதை மாவட்ட நிர்வாகமோ அல்லது பொதுமக்களோ எடுத்துக்கொள்ளலாம், நான் கையெழுத்து போட்டு தருகிறேன். ஏன் எடப்பாடி பழனிசாமி கூட எடுத்துக்கொள்ளட்டும், எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று திரு கே என் நேரு கூறினார். மேலும் எடப்பாடி பழனிசாமி தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக தான் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்துள்ளார் என்றும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் எதிர்வரும் மழைக்காலத்துக்கான முன்னேற்பாடு நடவடிக்கைகளை முழுவீச்சில் கவனத்தில் கொண்டு சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறார்கள் எனவும் தெரிவித்த திரு கே என் நேரு, எனது பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் குடும்பத்துடன் இணக்கமாக இருக்கிறேன் என எடப்பாடி பழனிசாமி கூறுவது எனக்கு நற்சான்றிதழ் அளிப்பது போலத்தான் என்றும், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் வழிகாட்டுதல் வழி நடந்து வருவதாகவும் திரு கே என் நேரு தெரிவித்தார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.